அனைவருக்கும் வணக்கம். தற்போது 10/7/2025 அன்று டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கான 1996 போஸ்ட் கால் ஃபார் நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. இதற்கான தேர்வுல அவங்க இப்ப மாற்றம் செஞ்சிருக்காங்க. தேர்வு நடைபெறக்கூடிய நாள் மாற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த பதிவுல ஏன் தேர்வினுடைய தேதியை மாற்றம் செய்திருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும், அப்ப தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் தொடர்ச்சியாக தங்களை தேர்விலே எப்படி தயார் செய்வதற்கான முன்னெடுப்பை செய்ய வேண்டும் என்ற பதிவை இந்த பதிவிலே நான் செய்கின்றேன். நோட்டிபிகேஷன் கொடுக்கப்பட்டது அப்படின்றது என்ன அப்படின்னா 10/7/2025 தான் நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க. நேற்றைய முந்தைய நாள் வந்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க. இது வந்து முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீண்ட நெடிய காலமாக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற, அதாவது குறிப்பாக முதுகலை ஆசிரியருடைய பல்வேறு பணியிட ஆசிரியர்கள், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு 1, உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 பணியிடம், இந்த மூன்று பணியிடத்திற்குமான பணியிடமாகத்தான் இந்த கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க. இதுல நம்மளுக்கு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே ஆனுவல் பிளானர்ல இல்லை இத்தனை பணியிடங்கள் தான் வரும் அப்படின்ற அறிவிப்பு வந்து நம்மளுக்கு ஒரு கசப்பான செய்தியாக இருந்தது. ஏன்னா மிக குறைவான பணியிடங்கள் தான் முதுகலை ஆசிரியர் பணியிட தேர்வுல வரும் அப்படின்னு நிறைய தேர்வாளர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நோட்டிபிகேஷன் வரும்போது நம்ம எதிர்பார்த்ததை விடவே அதிகமான போஸ்டை நம்மளுக்கு கால்ஃபார் பண்ணி ஒரு அதிர்ச்சியான நோட்டிபிகேஷனை நம்மளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்திருந்தாங்க. அதனால தேர்வாளர்கள் மிக மகிழ்ச்சியோடு தங்களுடைய அதாவது முனைப்போடு ஏற்கனவே தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருந்தாலும் தற்போது இன்னும் கூடுதலாக அவங்க வந்து தேர்வுக்கு தயார் செய்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம விரைவாகவே தமிழ்நாடு அரசுல இந்த கல்வியாண்டிலே நம்ம பணி நியமனம் பெற்றலாம் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய தயாரிப்பை வந்து அவர்கள் தொடங்கி இருந்தார்கள். ஆனால் அறிவிக்கப்பட்ட 2 தினங்களுக்குள்ளே வந்து நேற்றைய தினம் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஒரு அறிவிப்பு அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துல ஏற்கனவே எக்ஸாமினேஷன் டேட் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 28/9/2025 அன்று. ஆனா இந்த தேதியில மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஏன் மாற்றம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் போர்டு, தமிழ்நாடு எக்ஸாமினேஷன் நடத்தக்கூடிய ஒரு போர்டு தான். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர்களுக்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் தொடர்புடைய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு board. Tamil Nadu public service commission தேர்வு அரசு பணிக்கு செல்லக்கூடிய அந்த தேர்வாளர்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு ஆணையமாக அது இருக்கிறது. இது ரெண்டும் தனித்தனியாக செயல்படக்கூடிய ஒன்று. ஆனால் அவங்க சொன்ன காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து ஏற்கனவே தேர்வு தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற 28/9/2025 அன்று குரூப் 2 குரூப் 2 ஏக்கான பணியிடங்களுக்கான எக்ஸாமினேஷன் நடைபெற இருப்பதனால நாங்கள் இந்த தேர்வு தேதியை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு அவங்க நேற்றைய தினம் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய செய்தி இன்றைய நாளிதழில் வெளியிடப்பட்டிருக்கு. பல்வேறு நாளிதழ்களில் அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ உடனடியாக நம்ம போய் வெப்சைட்ல ரெஃபர் பண்ணோம். ஸோ இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்குள்ள உள்ள போய் அதுல வந்து 2025 நோட்டிஃபிகேஷன்ல என்ன டேட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய வெப்சைட்ல, அஃபிஷியல் வெப்சைட்ல என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, நோட்டிபிகேஷன் ஆனது எக்ஸாமினேஷன் நடக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சமீபத்தில் 1/6/2025 இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு குரூப் 4 எக்ஸாமினேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி 1/6/2025 அன்று அந்த ஒரு டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து வெப்சைட்ல இப்ப அப்டேஷன் பண்ண வெப்சைட்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா மறுபடிக்கும் ஆனுவல் பிளானரை போய் செக் பண்ணும்போது ஆனுவல் பிளானர்ல அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதே 28/9/2025 அன்று எக்ஸாமினேஷன் டிக்ளேர் பண்றதாக, எக்ஸாமினேஷன் நடத்த போவதாக ஒரு அறிவிப்பு ஆனுவல் பிளானர்ல வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆனுவல் பிளானுடைய நோட்டிபிகேஷன் டேட் பார்க்கும்போது 28/9, நீங்க இங்க பார்க்கக்கூடியது வந்து 28/9 கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி ஆனுவல் பிளான்ல date of commencement of the examination அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன combined civil service examination group 1, group 2ல குரூப் 2, குரூப் 2 ஏனுடைய குரூப் 2 ஏல முதல்நிலை தேர்வு. ஸோ இந்த தேர்வுக்கான, அதாவது வந்து குரூப் 2வை பொறுத்தளவு ரெண்டு இதுவுமே இருக்கும், interview post, non interview post. அதுல குரூப் 2 ஏல பார்த்தோம் அப்படின்னா முதல்நிலை தேர்வாக இருக்கும், அதாவது வந்து இன்டர்வியூ போஸ்டாகவும் இருக்கும். அந்த தேர்வுல அடுத்த தேர்வை அவங்க எழுதுவாங்க. ஸோ இந்த தேர்வுக்கான டேட் நோட்டிபிகேஷன் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா அவங்க 15/7/2025 அன்று தான் அந்த டேட் அவங்க கொடுக்குறாங்க. அப்போ நோட்டிபிகேஷன் வந்து கரெக்டா வந்து 15/7 அப்படின்னா இன்னும் வந்து நம்மளுக்கு இன்றைய தேதி வந்து கிட்டத்தட்ட 12ஆம் தேதி இன்னைக்கு நம்மளுக்கு. ஸோ இன்னும் வந்து 3 நாட்கள் தான் நம்மளுக்கு தேர்வு டிக்ளேர் பண்றதுக்கான நாள் இருக்குது. ஒருவேளை அதே டேட்ல டிஎன்பிஎஸ்சி நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க அப்படின்ற அடிப்படையிலையும் அதே டேட்டில தேதி இருக்கும் அப்படின்ற அடிப்படையில உங்களுக்கு ஒருவேளை வந்து நம்மளுடைய டேட்டை தள்ளி வச்சிருக்கலாமே தவிர வேற இதுல வந்து நம்ம வந்து எந்த விதமான ஆசிலேஷனும் அடைய தேவையில்லை. ஒருவேளை தேர்வு வந்து நடைபெறுமா நடைபெறாதா, தேர்வு தேதி எப்ப சொல்லுவாங்க அப்படின்றது. ஏன்னா இப்ப இதுக்கான அந்த தேர்வு நடைபெறும் அப்படின்றதுல ஒரு ரெண்டு விஷயம் வந்திருக்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்காங்க, அப்ப டிஎன்பிஎஸ்சியோட நோட்டிபிகேஷன் வர்றதுனால அவங்க வந்து அந்த தேர்வை தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஏன்னா டென்டேட்டிவ் சொல்லக்கூடிய டேட் எல்லாமே ஆனுவல் பிளான்ல என்ன எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆசிரியர்கள் இந்த மாணவர்களும் தேர்வுக்கு தயாராகும் போது இந்த அதாவது ரெண்டு போர்டுலையுமே வந்து டென்டேட்டிவ் கொடுக்குறாங்க. அந்த டென்டேட்டிவ்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஏர்லியரா மாணவர்கள் தயார் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில தான் டென்டேட்டிவ் டேட்டு கொடுக்குறாங்க. அப்ப தேர்வுக்கு முன்னாடியே இந்த இந்த தேர்வுலாம் வரப்போகுது, அப்ப நம்ம இந்த தேர்வுக்கு நம்ம தயாராகணும், அந்த குறிப்பிட்ட தேர்வு எழுதுவதற்கு தகுதியுள்ள நபர்கள் வந்து தங்களை தேர்வுக்கு தயார்படுத்துவதற்கான நோக்கத்தினுடைய அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு பின்னாடி இப்ப வந்து ஆக்சுவலா நம்ம ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் டிஆர்பி வந்துருச்சு. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நோட்டிபிகேஷன் ஒரே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு போர்டு தான். அப்ப அதுக்கு தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுடைய டேட்டை பார்த்துட்டு கூட இந்த டேட்டு தள்ளி இருக்கலாம். பட் இருந்தாலும் கூட இந்த டேட்டு தள்ளி இருக்காங்களே அப்படின்றதுக்காக நம்ம வந்து யாரும் வந்து டேட்டு தள்ளிடுச்சு அதனால வந்து நம்ம படிக்க வேணாம், இன்னும் தள்ளி போடலாம் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியது கிடையாது. உறுதியாக உங்களுக்கு வந்து இந்த தேதியை வந்து மிக விரைவிலேயே அறிவிப்பாங்க, எந்த தேதி நடத்தலாம் அப்படின்றதுக்காக. ஏன்னா ஒரு தேதி வந்து பிக்ஸ் பண்ண தேதியை டக்குன்னு வந்து அறிவிக்க முடியாது. அதனாலதான் நேற்றைய தினம் வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வரும்போது ஆசிரியர் தேர்வாருமே நேரடியாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அந்த தேதியில ஒரு தேர்வு வந்து டிஎன்பிஎஸ்சி நடத்துறதுனால அவங்க ரீசனே சொல்லிட்டாங்க, 2A 2 group 2 இந்த தேர்வுக்கான தேர்வு நடைபெற இருப்பதனால நாங்க டேட்டை வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே செப்டம்பர் 28ஆம் தேதி நம்மளுக்கு தேர்வு சொல்லப்பட்ட நாள். அப்ப இந்த தேதி எப்ப நடத்தி அப்படின்னு கேட்டதுக்கு தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த தேதியில இருந்து நம்மளுக்கு அடுத்த ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே நம்மளுக்கு வந்து 28 அப்படின்னா அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மினிமம் டைம் எடுத்துக்கங்க. அந்த டைம்குள்ள உங்களுக்கு நோட்டிபிகேஷனை விரைவிலேயே உங்களுக்கு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அறிவிப்பாங்க. அதனால தேர்வாளர்கள் வந்து எந்த விதமான கலக்கமும் அடைய வேணாம். ஏன்னா காரணத்தை ரீசனத்தை சரியா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தேர்வு தேதி தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து யோசிக்க வேணாம். ஏன்னா இதே மாதிரிக்க ஒரு சம்பவம் வந்து எப்ப நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த அரசு இருக்கும்போது கடைசி நேரத்துல நம்மளுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துருந்துச்சு, ஸ்பெஷல் டீச்சரினுடைய நோட்டிபிகேஷன். அதுல சிறப்பு ஆசிரியர்களுடைய பணி நியமனம் கொடுத்துருந்தாங்க. அந்த சிறப்பு ஆசிரியருடைய பணி நியமனம் வந்து அதுக்கு பின்னாடி வந்து ஆன்லைனுடைய கால்ஃபார்ல இருந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கான நாள் வந்து ரொம்ப தள்ளி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து அந்த நோட்டிபிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுறதுக்கு முன்னாடி அது இது வரைக்கும் ஓப்பன் ஆகவும் இல்லை, அந்த தேர்வு இது வரைக்கும் நடைபெறவும் இல்லை. அதனால ஒருவேளை அந்த தேர்வுனால வந்து தேர்வர்கள் வந்து அதனால தேர்வு நடத்தாம இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு அச்சப்படவே வேண்டியதில்லை. நம்மளுடைய அரசை பொறுத்தளவு, தமிழக அரசை பொறுத்தளவு வந்து முதுகலை ஆசிரியருடைய முழுமையான, தற்போது கூட நீங்க இன்னைக்கு பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, நேற்றைய தினம் அனைத்து DO உள்ள வந்து தலைமை ஆசிரியர்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த DO vacancy இருந்துச்சோ அந்த DO vacancy எல்லாமே வந்து தலைமை ஆசிரியர் மூலமாக முழுமையாக நிரப்பப்பட்டிருக்காங்க. அதனால வந்து இந்த முதுகலை ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்தளவு இந்த கல்வியாண்டிலே உங்களை வந்து நியமிப்பதற்கான முனைப்போடு தான் ஆசிரியர் தேர்வு வாரியமும் நம்மளுடைய அரசும் அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறையும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற அனைத்து மாணவர்களும் உங்களை தொடர்ந்து இந்த தேர்வுக்கு தயார்படுத்துவதற்கான மனநிலையில் நீங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.